Hi friends, welcome to Thagaval Mirror channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கர்ப்பிணி பெண்கள் எல்லாருமே தம் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்க ஒரு உண்மையான விஷயந்தான். இதில் வந்து கர்ப்பிணி பெண்மார்கள் எல்லாருமே வந்து கர்ப்ப காலத்தில் நமக்கு பிறக்க போகிறது வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு 7 சிம்டம்ஸ் டிப்ஸை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம நாட்டில் இந்தியாவில் வந்து பிரெக்னன்ட் சட்டம் 1994 படி வந்து மருத்துவ பரிசோதனை மூலம் குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. இது பெண் சிசு கொலை தடுக்க ஏற்கப்பட்ட சட்டமாக இருக்குது, சரிங்களா? இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. நாம் இப்போ பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாமே நம்ம முன்னோர்கள் வந்து கடைப்பிடித்த ஒரு சரியான டிப்ஸ் தான். இதை வச்சு நீங்கள் கண்டறிய முடியும், ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அதற்கு முன்னால் வந்து நம்ம சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத முழுசும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா டிப்ஸும் தெரியும், இதை வச்சு கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த வாந்தி, காலை நோய். Pregnancy லேடி, கர்ப்ப பெண்மார்கள் எல்லாருக்குமே வந்து கர்ப்ப ஸ்டார்ட் ஆன உடனே, pregnancy ஸ்டார்ட் ஆன உடனே ஃபஸ்ட்டில் காலை நேரத்தில் வந்து வாமிட் வர்றதும் இந்த குமட்டல் வர்றதும் இது வந்து மிகவும் குறைவாக இருந்தால் வயிற்றில் ஆண் குழந்தை வளருது அப்படின்ற ஒரு அறிகுறிங்க. இது வந்து காலை நேரத்தில் உங்களுக்கே எழுந்த உடனே தெரியும். நிறைய பேருக்கு வந்து அதிகமான குமட்டல் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கம்மியான குமட்டல் இருக்கும். அந்த மாதிரி காலை நேரத்தில் வந்து குமட்டல் குறைவாகவும் இந்த வாந்தி வந்து குறைவாகவும் இருந்துச்சுன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஆண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற ஒரு அறிகுறியாக இருக்குது. நெக்ஸ்ட் உணவில் வந்து புளிப்பு உப்பான உணவுகளின் மீது ஆசை. கர்ப்ப காலத்தில் நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து புளிப்பு சாப்பிட்ணும் அந்த மாதிரி ஒரு ஆசை தோணும். இதில் வந்து இனிப்பு உணவுகளை விட புளிப்பு மற்றும் உப்பு கலந்த உணவுகள் மீது அதிக ஆசை இருந்தால் ஆண் குழந்தை என நம்பப்படுகிறது, சரிங்களா? கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இந்த இனிப்பு உணவை விட புளிப்பும் உப்பான உணவுகளை வந்து பிடிச்சிருந்தா அது ஆண் குழந்தைக்கான வாய்ப்புங்க. மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் ஆண் குழந்தை இருக்கிற பெண்மார்கள் எல்லாருக்கும் வந்து பசி அதிகமாக இருக்கும். பெண் குழந்தையை சுமந்துட்டு இருக்கிற பெண்களை விட, கர்ப்பிணி பெண்மார்களை விட ஆண் குழந்தையை வயிற்றில் வச்சுட்டு இருக்கிற பெண்மாருக்கு வந்து அதிகமான பசி வந்து இருக்கும். இதனால் வந்து புரதம், இந்த கார்போஹைட்ரேட், கொழுப்பு இதெல்லாம் அதிகம் சாப்பிட்றதுனால ஹார்மோன் அதிகரிப்பு தான் பசியை தூண்டுது. சரிங்களா? இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அதிகமான பசி இருந்துச்சுன்னா ஆண் குழந்தைக்கான அதிக வாய்ப்பு இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான இந்த டிப்ஸ், இது நாலாவது டிப்ஸு, வயிறு முன்பாக இருப்பது. சரிங்களா? அதாச்சும் வந்து ஒரு சிலருக்கு வந்து கர்ப்ப காலத்தில் வயிறு கூராக முன்ன தள்ளி கூர்மையாக இருக்கிறதும் முன்பாக இருக்கிறதும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து நார்மலாக இருக்கும், ஒரு சிலருக்கு முன்ன தள்ளி கீழ்ப்பக்கமாக முன்ன தள்ளி இருக்கும். இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்மாருக்கு வந்து முன்பக்கமாக இருந்துச்சுன்னா அது வந்து ஆண் குழந்தைக்கான ஒரு அறிகுறிங்க. இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நமக்கு ஓகே இந்த சிம்டம்ஸும் இருக்குது அப்படின்றத. அடுத்து வந்து ஐந்தாவதாக பார்க்கலாம். இதில் வந்து இடது பக்கமாக தூங்குறது அப்படின்னா என்னென்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்மார்கள் எல்லாருமே வந்து அதிகமாக சோர்வு ஏற்பட்டுச்சுன்னா எப்போதும் இடது பக்கமாக தூங்க விரும்பினா, அதாச்சும் எப்போவும் இடது பக்கமாக தூங்குறதுக்கு தோணுச்சுன்னா உங்களுக்கு அது வந்து ஆண் குழந்தை என நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆறாவது வந்து கர்ப்பிணி பெண்மாருக்கு எல்லாருக்குமே வந்து யூரின் வந்து அதிக எல்லோ கலரில் வந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சும் தெரிஞ்சுக்கலாம், அந்த சிம்டம்ஸை வச்சும் தெரிஞ்சுக்கலாம், ஆண் குழந்தைக்கான இதுவும் ஒரு அறிகுறி அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஒரு ஏழாவது டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். இது வந்து மேத்ஸ் ரீதியிலான ஒரு டிப்ஸுங்க, மேத்தமெட்டிக்ஸ் ரீதியிலான ஒரு டிப்ஸு. இதில் வந்து ஆண் குழந்தைக்கு எப்போ வந்து 140 ஹார்ட் பீட்டோட சவுண்டு வந்து 140ஓட குறைவாக இருந்துச்சுன்னா ஒரு ஆண் குழந்தைன்னும், 140க்கு மேலே இருந்துச்சுன்னா அதை வந்து பெண் குழந்தைன்னும் இந்த மேத்ஸ் ரீதியில வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? துடிப்பு 140க்கு மேலே துடிப்பு இருந்துச்சுன்னா ஒரு பெண்ணாகவும், 140 கீழே துடிப்பு இருந்துச்சுன்னா அதோட ஆணாகவும் மேக்ஸ் ரீதியில் சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க உண்மை கிடையாது, ஆனால் 50-50 சான்ஸ் இந்த துடிப்புன்றது. நீங்கள் இந்த 7 டிப்ஸில் உங்களுக்கு எது இருக்குது நீங்கள் கண்டுபிடிச்சி பாருங்கள். இதில் 7 டிப்ஸில் உங்களுக்கு எது தெரியுதுன்றதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பெண் குழந்தைக்கான அறிகுறிகளை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.